வணக்கம், Rajam's Gardens. ஆயுர்வேதத்தில் மிக முக்கியமாக பயன்படுத்தும் மூலிகையான கடுகாயின் நன்மைகளும் மருத்துவ குணங்களும் பார்ப்போம். கடுக்காயானது பலவித நன்மைகள் உள்ளன. அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. மலம் கழிக்கும் திறன், அதாவது உடலில் தேங்கியுள்ள மலம் வெளியேறுவதற்கு பெருமளவில் உதவுகிறது. மலச்சிக்கலுக்கு சிறந்த நிவாரணியாக பயன்படுகிறது. உடல் சூடு மற்றும் வயிற்றுப்போக்கு, அதாவது வயிற்றில் ஏற்படும் கிருமிகளை அழிக்க சிறிது கடுகாய் பொடியை சூடான தண்ணீர் சேர்த்து கல குடிப்பதன் மூலம் வயிற்றுப்போக்கு கட்டுப்படுத்தலாம். மூல வியாதிக்கு உதவும், அதாவது குடல் சுத்தம் செய்வதன் மூலம் மூல வியாதி நிவாரணம் கிடைக்கும். உடல் எடை கட்டுப்படுத்தும், உடலில் ஏற்படும் தேவையற்ற கொழுப்புகளை கரைக்க உதவும். ஜீரண சக்தியை மேம்படுத்தும். இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி, உடம்பில் ஏற்படும் நோய்களை எதிர்த்து கொல்ல பயன்படும் நோய் எதிர்ப்பு சக்தியாக பயன்படுகிறது. சளி, இருமல் போன்ற தொற்றுக்களை தடுக்கும் வல்லமை கொண்டது. வாயு பிரச்சனைகள், ஜீரண குறைவு, அதாவது வாயுத்தன்மை கட்டுப்படுத்தி ஜீரணத்திற்கு உதவுகிறது. வாயு தொந்தரவை குறைக்கும். ஏழு, தோல் நோய்க்கு, அதாவது சிரங்கு புண், ஆறாத புண், முடி உதிர்தல் போன்ற தோல் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு. தலைவலி மற்றும் கண் பிரச்சனை, அதாவது சிறிது கடுகாய் பொடியை நீரில் கரைத்து பசை போன்று பிசைந்து நெற்றியில் போடுவதால் தலைவலி, கண்ணெரிச்சல், கண் வெப்பமாவதல் குறைக்கிறது. சிறுநீர் பிரச்சனைக்கு, அதாவது சிறுநீரில் கல், சிறுநீர் சிக்கல் போன்றவற்றை வெளியேற்ற உதவுகிறது. சிறுநீரகம் சுத்தமாக இதற்கு பெருமளவில் பயன்படுகிறது. மூளை சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு, அதாவது நினைவாற்றலை தூண்டும், மன அழுத்தம் குறையும். முக்கியமாக கவனிக்க வேண்டிய, அதிகமாக சாப்பிடுவதால் வயிற்றெரிச்சல் அல்லது பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் மருத்துவரின் ஆலோசனையுடன் பயன்படுத்த வேண்டும். சரி, அடுத்ததாக சாப்பிட வேண்டிய விதம். கடுகாய் பொடியை காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் சிறிதளவு தேனுடன் கலந்து உட்கொள்ளலாம். கடுகாய் தண்ணீரில் ஊற வைத்து வடிகட்டி குடிக்கலாம். மிக அற்புதமான மருந்து. அதாவது கடுகாய் லேகியம் தயாரிப்பது வீட்டில் தயாரிக்கும் முறையை மிக எளிதாக சொல்கிறேன், கேளுங்கள். தேவையான பொருட்கள்: கடுகாய் உலர்ந்தது நூறு கிராம், திப்பிலி பத்து கிராம், பெருஞ்சீரகம் பத்து கிராம், மிளகு பத்து கிராம், விதை மிளகு பத்து கிராம். தண்ணி உங்கள் விருப்பத்திற்கேற்ப சேர்த்துக்கலாம். தயாரிக்கும் முறை, அதாவது கடுகாய் லேகியம் தயாரிக்கும் முறை. உலர்ந்த கடுகாயை சிறிது வாடை போகும் வரை வறுக்கவும். பின்னர் அதனை நன்றாக பொடியாக அரைக்கவும். அதனுடன் சுக்கு, திப்பிலி, மிளகு, பெருஞ்சீரகம் ஆகியவற்றை வறுத்து பொடித்து மிக்ஸ் செய்யவும். சர்க்கரை நீரானது சர்க்கரை நீர், அதாவது வெல்லத்தை சிறிதளவு தண்ணீரில் கரைத்து வடிகட்டவும். அந்த நீரை அடுப்பில் வைத்து சாறாக, அதாவது நல்ல கெட்டியாக பருவத்தில் ஆக்கவும். அதாவது நல்ல கெட்டியாக இதன் பருவத்தில் ஆகும் வரை கிளறவும். பின்பு அதில் மிக்ஸ் செய்த அரைத்த பொடிகள் சேர்க்கவும். கட்டியாகி செட்டாகும் வரை கிளறவும். தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்கலாம். பின்பு ஆறவிட்டு டம்ளரில் சேமிக்கலாம். பின்பு இதனை காலையில் ஒரு நேரம், மாலையில் ஒரு நேரம் சாப்பிட்டு வர ஏழு நாட்களில் தீர்வு கிடைக்கும். இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு Rajam's Garden சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.